Simmam ராசி அன்பர்கள், இவங்களை நிர்வாகிகள், அரச பதவி இதெல்லாம் எளிமையாக கிடைக்கக்கூடிய ராசி இந்த Simmam ராசிக்குங்க. ஏன்னா Simmam ஒன்று இருந்தால் இந்த உலகை வெல்ல வாய்ப்புண்டு. நான் பொதுவாகவே குடும்பத்துக்கு ஒரு Simmam இருக்கணுமே, என்னங்க இப்படி சொல்கிறீங்கன்னு தோணும். ஏன்னா Simmam ராசி தான் சூரியனை குறிக்கும். சூரியன் கிரகம் வெளிச்சம் தான் மற்ற அனைத்து கிரகத்துக்கும் கிடைத்து பிரதிபலிக்கும். அப்போ சூரியன் இருந்தால் மற்ற கிரகங்கள் எப்படி வாழுதோ, வெளிச்சம் பெறுதோ, அது மாதிரி குடும்பத்துக்கு ஒரு Simmam ராசி இருந்து விட்டால் குடும்பத்தை தோளில் தாங்குற ராசிங்க. இந்த வருடம் பயன்படுத்தின ராசி இதே தான். அஷ்டம சனிங்கிறீங்க, ராசியிலே கேது பகவான், எப்படி சாமி இருக்கிறது, இதுதான் உங்கள் கேள்வி. முதல்ல இந்த ராசி ஃபீனிக்ஸ் பறவை போல் சாம்பல்லிருந்து மீண்டு வர ஒரு வாய்ப்பு வந்தாச்சு. உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் குரு பகவான், உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்த்து கொண்டு பதினொன்றில் இருக்கிற குரு பகவான் என்ன பண்ண போகிறேன்னா அனைத்து வாய்ப்புகளும் அள்ளி கொடுக்க போகிறார். தடைகள் இல்லை, உங்கள் வாழ்வில் விடைகள் தான். இதில் என்னென்னா உடல் உழைப்பு தேவை, முயற்சி தேவை. அப்போ இந்த சனி பகவான் தொந்தரவு கொடுக்க மாட்டாரா? அதுக்கு மொதல் பரிகாரம் சொல்லிட்டு ஆரம்பிக்கிறேன். வீட்டில் இருக்கிற பழைய பொருட்கள், பழைய துணிமணிகள் ஃபஸ்ட்டு அப்புறப்படுத்திடுங்க. முதல் விஷயம் சனி பகவானுக்கு. அடுத்து சனி பகவானை பற்றி இவ்வளோ பயந்தீங்களே, சனி பகவானுக்கு நம்ம இன்னொரு சிறப்பாக சொல்கிறது, குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். கும்பகோணம் அறையில் திரு கும்பகோணம் அருகில் திருநறையூர் ராமநாத சுவாமி கோயிலில் இருக்கிற மங்கள சனீஸ்வரர். அது என்னங்க மங்கள சனீஸ்வரர் சிறப்பு அப்படின்னா, மங்கள சனீஸ்வரர் சன்னதி இருக்குங்க. அங்கே சனீஸ்வரர் தன் இரண்டு குடும்ப இரண்டு மனைவியோட இரண்டு குழந்தையோட குடும்ப நிலையில் இருக்கார். அந்த இதில் தான் ஒன்று மாந்தி குளிகன். அவரே சிறப்பாக இருக்கிற இடத்துல போய் நம்ம கோரிக்கை வைக்கும்போது நல்லாயிருக்கும். முதல்ல இந்த ராசிக்கு படிக்கின்ற யோகம் வருகிறது. அப்ப படிக்கிறவங்க எந்த வயதாக இருந்தாலும் கற்றுக்கொள்ள வாய்ப்புகள் வருது. முதல்ல வேலை சம்பந்தப்பட்ட வெளிநாடு முயற்சி அற்புதமாக இருக்கும். ஒரு இடம் மாறுகின்ற கால சூழ்நிலை வந்திருக்கு. இடமாற்றம் உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொண்டு வருது. பெரிய தொகை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது மட்டும் ஒரு பெரிய ஆட்கள்கிட்டயோ அந்த ஃபீல்டு எக்ஸ்பர்ட்டியோ இல்லை ஜோதிடரோ கன்சல்ட் பண்ணிட்டு பண்ணுங்கள்.